Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மறுபடியும் அற்புதமாய் தொடரும், அற்புதமாய் முடித்து கொடுப்பார். ஆதார வசனம் ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும், வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணும். தேவனுக்கு பிரியமானவர்களே, ஆபகூக் ஒரு தீர்க்கதரிசி. இந்த ஆபகூக் மூலமாக கர்த்தர் இஸ்ரவேல் மக்களை பற்றி தான் செய்ய போகிற காரியங்களை வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் இவர்கள் வழி விலகி பாகால் பேயோரை பின்பற்றி சோரம் போனார்கள். ஆண்டவரின் கோபத்தை அறிந்த தீர்க்கதரிசி மன்றாட்டு ஜெபமாக பாடுகிறார், இவர்களை மன்னிக்கவும். இப்போது முக்கியமான பகுதி, நிலமெல்லாம் விளைந்து விட்டது, அறுவடை காலம் வந்துவிட்டது, களஞ்சியத்தில் சேர்க்கும் நேரம், பிள்ளை பேர் நெருங்கிவிட்டது, பெறச் செய்ய வேண்டும். இப்படி இவர்களை மைய பகுதி, முக்கியமான பகுதிகளை எடுத்து காட்டி காலத்தின் மைய பகுதிக்கு வந்துவிட்டோம். நீர் உயிர்ப்பிக்காவிட்டால், நீர் அதை திடப்படுத்தாவிட்டால், காரியங்களை வாய்க்கு செய்யாவிட்டால் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாது போய்விடும் என்று மன்றாட்டு ஜெபமாக பாடுகிறான் ஆபகூக். வேதத்தில் நடுவில் என்ற சொல் மிகவும் பிரசித்தம் பிரசித்தமானது. இது மையம், முக்கியம், தெரிந்தெடுக்கும் ஸ்தானம், முடிவெடுக்கும் முடிவு எடுக்கும் நேரம் என்பதை குறிக்கிறது. ஆதியாகமத்திலிருந்து ஆரம்பித்தால் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து கட்டளை கொடுத்தார் கர்த்தர். ஏதோ ஒரு மூலையில் ஒதுங்கி இருந்தால் இவர்கள் கவனிக்க கவனித்திருக்க மாட்டார்கள். இது நடுவில், மையத்தில், கவனத்தை ஈர்க்கும் இடத்தில், எப்பொழுதும் பார்க்கும் இடத்தில் வைத்து விட்டார். உன் முழு பார்வையும் அதன் மீது இருந்தாலும் நீ அதை தொடக்கூடாது. இது கீழ்ப்படிதலுக்கு ஒரு சேலஞ்ச். நம்முடைய பார்வை கவனத்தை ஈர்க்கும் வண்ணம்தான் உலகத்தில் பாவ செயல்கள் இருக்கின்றன. நமது நேரத்தை, சிந்தையை திருடும் வகையில் தான் செல்போன்கள் இடம் பிடித்துள்ளன. நமக்கு இது ஒரு சேலஞ்ச். பிசாசும் தன் வலையை நடுவில் தான் விரிக்கிறான். கர்த்தர் தன்னுடைய பிரசன்னத்தை சொல்லும்போது பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்று அறியும்படி என்று சொல்லுகிறார். இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினால் எங்கே கூடியிருக்கிறீர்களோ உங்கள் நடுவில் நான் இருப்பேன் என்றார். மனிதர்கள் நடுவில் நான் வாசம் பண்ணுகிறேன் என்கிறார். இது ஏன் இந்த நடுவில் மையத்தை முக்கியப்படுத்துகிறார் என்றால், நான் ஓரமாக அல்ல, நான் கவனிக்காமல் அல்ல, என் முழு கவனமும் உன்மேல் இருக்கிறது என்பதாகும். இது அவருடைய முழு கவனமும் நம்மேல் இருக்கிறது என்பதை குறிக்கிறது. நீ வலப்பக்கம் சாய்ந்தாலும் இடப்பக்கம் சாய்ந்தாலும் நான் உன்னை பார்ப்பேன், இது அல்ல வழி, இதுவே வழி என்று சொல்லுவேன் என்று சொன்னார் அல்லவா? யாத்திராகமம் பதினாலு இருபதில் எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடி அவைகள் நடுவில் கர்த்தர் நின்றார். எகிப்தியருக்கு அந்தகாரம், இஸ்ரவேலுக்கோ வெளிச்சம்.
அப்படித்தான் நின்றார். கர்த்தர் நடுவில் நின்றால் இருந்தால் எதிரிக்கு ஒரு முகம், நம்முடைய எதிரிக்கு வேறு ஒரு முகத்தை காட்டுவார், நமக்கு ரட்சிப்பின் முகத்தை காட்டுவார். ஹல்லேலூயா. இங்கு பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். எதிரி இடறி விழுதலுக்கும் நாம் தப்பித்து கரை சேரவும் உதவுகிறார். இதையெல்லாம் அறிந்த தீர்க்கதரிசி ஒவ்வொரு இஸ்ரவேலின் குடும்பத்தில் பாளையத்தில் முக்கியமான நிகழ்வை நீர் அறிவீர். வெண்ணெய் திரண்டு விட்டதப்பா, அதை பக்குவமாக எடுத்து தாரும் என்கிறார். நம் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசப்பா திருத்துவத்தின் மையப்பகுதி, நடுப்பகுதியாக இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்தாவி. பிசாசு கொக்கரித்து, நீர்தான் நடுவில் இருப்பீரோ, நீர்தான் நடுவில் எல்லாம் செய்வீரோ, நானும் செய்யும் பார்க்கிறேன் என்று தானியேல் மூன்றாம் ஆறாம் மூன்றாம் வசனம் ஆறாம் வசனத்தில் இப்படி ஒரு வசனம். எவனாகிலும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளாமற் போனால் அவன் அந்நேரமே நேபுகாத்நேச்சார் வைத்த சிலை அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவில் போடப்படுவான் என்றான். அதாவது தப்பிக்கவே வழியே இல்லை என்று பிசாசு கொக்கரித்தான். அவன் எந்த இடத்தை தெரிந்தெடுத்தானோ அவன் தெரிந்து எடுத்த அதே நடுப்பகுதியில் தன் பிள்ளைகளோடு கர்த்தர் அக்கினி சூளையில் நடுவில் நான்காவது நபராக உலாவினார். ஹல்லேலூயா. எந்த நடுவில் நின்று முழுங்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் தவிக்கிறீர்களோ அதே இடத்தில் இப்பொழுது கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். எந்த இடத்தை கொக்கரித்து கொண்டு பிசாசு நீ தப்பிக்கவே வெளியில பார்க்கலாம் என்று நினைத்தானோ அதே இடத்தில் உங்களை தப்புவித்து உங்களை வெளியே கொண்டு வருவார். கோர்ட்டு கேஸா வெளியே கொண்டு வருவார். ஒருத்தர் முன்னாடி நிற்க வச்சு உங்களை குற்றம் சாட்டுறார்களா வெளியே கொண்டு வருவார். இன்று செய்வார். ஹல்லேலூயா. தானியேல் மூன்று இருபத்தஞ்சு வாசியுங்கள். அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் பேதுருவை மறுநாள் சிரச்சேதம் பண்ண வேண்டும் என்று ஏரோது முடிவெடுத்து சிறைச்சாலையில் இரண்டு சங்கிலிகளால் கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே போட்டார்கள். பேதுரு எங்க இருக்கிறான்? ரெண்டு நபர்கள் சோல்ஜர்ஸ் நிற்கிறார்கள், விழித்து கொண்டே இருக்கிறார்கள். சங்கிலிகளால் கட்டப்பட்டு நடுவில் இருக்கிறார். சான்ஸே இல்லை, தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. இது பிசாசின் திட்டம். அதே இடத்திலிருந்து பேதுருவை விடுவித்து சங்கிலிகள் தானாக கலன்று விழுந்தது. பிசாசு போட்ட சங்கிலிகள் தானாக கலன்று விழுந்தது. அப்படி எத்தனை குப்பைகள் உங்கள் மேலே போட்டிருந்தாலும் தானாக அது வெளியேறிவிடும். ஐயோ, இவர்கள் மேலே இப்படி குற்றம் சாட்டினார்களே என்று சொல்லுவார்கள். நம்புங்கள். விடுவித்து வெளியே கொண்டு வந்தார் கர்த்தர். அப்படி உங்களை விடுவிப்பார். எங்க நடுவில் போட்டு தப்பிக்க வழியே என்று வைத்திருந்தாலும் அந்த இடத்தில் நம்ம தகப்பன் நிற்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? தப்பித்து வெளியே கொண்டு வருவார். பயப்படாது. உன் பிள்ளையை வெளியே கொண்டு வருவார். உன் கணவரை வெளியே கொண்டு வருவார். நீங்க கவலைப்படாமல் இருங்கள்.
பிசாசு உண்டாக்கினால் வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டாக்கி தப்பு வைத்து பிசாசு முகத்தில் கரியை பூசுவார். நாம் வெட்கப்பட மாட்டோம், நாம் பிரகாசம் அடைவோம். வாய்விட்டு சொல்லுங்கள், நான் பிரகாசம் அடைவேன், நான் தப்பு வைப்பேன், என் குடும்பம் தப்பு வைக்கப்படும் என்று சொல்லுங்கள். Blind spot, no chance, finished, no way என்று சத்துரு கொண்டு வந்தால் அதை எடுத்து அவரால் எல்லாம் கூடும் என்று நிரூபிக்கும் ஆண்டவரைத்தான் நானும் நீங்களும் தொழுகிறோம். மக்களே, இந்த ஆண்டின் மைய பகுதிக்கு வந்திருக்கிறோம். இருக்கட்டும், உங்களுடைய வாழ்வில் இந்த சமயத்தில் சரியான ஆலோசனை கிடைக்காவிட்டால், இந்த சமயத்தில் இது நடக்காவிட்டால் எல்லாம் பாழ் என்று நீங்கள் நினைத்து நீங்கள் எந்த மைய பகுதியில் இருக்கிறீர்களோ, முன்னையும் போக முடியாமல் பின்னையும் திரும்பி வர முடியாமல் இருக்கிறீர்களோ, அதே இடத்தில் கர்த்தர் நிற்கிறார். ஹல்லேலூயா. சரியான ஆலோசனை தருவார், நம்புங்கள். யார் மூலமாக வேண்டுமானாலும் தருவார். ஆலோசனை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க வைப்பார், விடுவிப்பார். மேலும் நடத்தி காரியங்களை வாய்க்க செய்வார். வடக்கே பார்த்து வைத்திராதே, தெற்கே பார்த்து கொடு என்று சொல்லுகிற தேவன் கொண்டு வந்து கொடுத்து விட்டு போவார்கள். நம்புங்கள். மனிதர்களிடம் ஓடாதீர்கள். விசுவாசத்தை தளர விடாதீர்கள். இம்மட்டும் நடத்தி வந்து விட்டீர்களே, உங்கள் குடும்பத்தை நடத்தினீர்களே, இம்மட்டும் கட்டினீர்களே, இம்மட்டும் உங்கள் கணவனோடு வாழ்ந்தீர்களே, அதை நீங்களே உங்களை கைதட்டி உங்களை முதுகை தட்டி கொள்ளுங்கள். உலகம் பாராட்டாது. தேவ பலத்தினாலே, உங்கள் ஜெபத்தினாலே, உங்களுடைய பொறுமையினாலே இம்மட்டும் கொண்டு வந்தீர்களே, பாராட்டி கொள்ளுங்கள். தொடருங்கள், முடித்து தருவார். தொடர்த்தவர் ஆரம்பித்தவர் முடித்து தருவார். முடிவுரை எழுதுகிறவர் அவர்தான், வேறு யாரும் இல்லை. நீங்கள் எழுத முடியாது, யாரும் எழுத முடியாது. இது இவ்வளவுதான் என்று வாயில் வேண்டுமானால் சொல்லுவேனாம். ஆனால் கர்த்தர் முடித்து காட்டுவார். பாதியிலே விட்டு விட்டு போட போக மாட்டார். அவர் முற்று முடிய ரட்சிக்க வல்லவர். எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சு. மனிதர்கள் தான் கூசாமல் கைவிடுவார்கள். நம் தகப்பன் இறுதி வரை நம்மோடு இருப்பார். மத்தேயு இருபத்தெட்டு இருபது. வீடு கட்டுவது பாதியிலேயே நிற்கிறதா? கவலைப்படாதீர்கள். பிள்ளையின் படிப்பு பாதியிலேயே நிற்கிறதா? கவலைப்படாதீர்கள், தொடரும். திருமணமெல்லாம் ஏற்பாடு ஆயிற்று, முக்கியமான பகுதி இடிக்கிறதா? அந்த இடத்தில் கர்த்தர் நிற்கிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு பணம் இல்லாத பாதியிலேயே நிற்கிறதா? பணமே இல்லாமல், எந்த ஃபீஸும் இல்லாமல் உங்களை விடுவித்து வெளியே கொண்டு வருவார். பிசாசு பயமுறுத்துவான், அவ்வளவுதான், விட்டுவிடு, என்ன செய்வது, உன்னால் முடியாது, அவ்வளவுதான் சொல்லுவான். நம்பாதீர்கள். நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இந்த செய்தியை கேட்டு முடிந்ததும் சகலத்தையும் தேவன் கையில் ஒப்படையுங்கள். அவரிடம் முழுசும் ஒப்பு கொடுத்து விடுங்க. ஒப்பு கொடுத்து விட்டு கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டால், முறுமுறுத்தால், பெருமூச்சு விட்டு சலித்து கொண்டிருந்தால் அந்த இடத்தில் தேவகிருபை வேலை செய்யாது. இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள்.
நம்புங்கள். உங்கள் மத்தியில் கர்த்தர் வந்து சகலத்தையும் பொறுப்பெடுத்து கொண்டார் என்று நம்புங்கள். வேலை ஆரம்பித்து விட்டது என்று நம்புங்கள். அது வாய் விட்டு சொல்லுங்கள். அருமையாக போய் அமைதியாக சாப்பிட்டுவிட்டு தூங்குங்கள். நீங்கள் அவரது இளைப்பாறுதலுக்குள் நுழைந்து விட்டீர்கள். விசுவாச அறிக்கை செய்து கொண்டு நம்பிக்கையை முகமலர்ச்சியில் காட்டுங்கள். முகமலர்ச்சியில் காட்டுங்கள். நல்லதை பேசுங்கள். பேச முடியாவிட்டால் அமைதியாக இருங்கள். அப்படியே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை உயிர்ப்பிப்பார். எந்த இடத்தில் நிற்கிறீர்களோ, முன்னெடுத்து ஒரு எட்டு வைக்க முடியாமல் இருக்கிறீர்களோ, அதே இடத்தில் வந்து உங்களை கையில் ஏந்தி கொண்டு போவார், தூக்கி கொண்டு போவார், எடுத்து நிறுத்துவார். தடையானது மறுபடியும் எழும்பும், நடக்கும், கட்டப்படும். அற்புதமாய் அனைத்தும் முடித்து கொடுத்து அவர் ஜீவன் உள்ளவர், உங்கள் மத்தியில் இருக்கிறார் என்பதை விசுவாசித்தவருக்கு எல்லாம் கூடும் என்பதை நிரூபித்து காட்டுவார். அவர் நிரூபித்து காட்டுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். உங்கள் தலை உயரும். வெட்கப்பட்ட இடத்தில் நிமிர்ந்து நடப்பீர்கள். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மாலே ஆகாத காரியம் ஏதுமில்லை. எங்கள் பலம் பராக்கிரமும் ஒன்றுமில்லை. உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஹல்லேலூயா.